இன்று நாம் மிக சிறந்த ரமலானை அடைந்திருக்கின்றோம். ரமலான் மூலமாக நாம் பெறக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கிறது. ரமலான் என்பது மிகப்பெரிய கிஃப்ட்டு நமக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, யா அல்லாஹ் ஷாபான்லையும் ரஜப்லையும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ரமலானை கிடைக்க செய்வாயன்னு துவா செய்வாங்க. அந்த நம்ம செஞ்சோம், அதனால் நமக்கு கிடைச்சிருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்வோம். ரமலானை கொண்டு ரமலானில் எப்படியெல்லாம் நன்மையை சம்பாதிக்க முடியும் என்ற விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். ஒன்றாவது, நாம் நோன்பு வந்து எல்லாரும் கட்டாயம் முழுமையாக நோன்பு நோக்கணும். சில பேர் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சில நோன்பு விட்டு விடுவாங்க. அப்படி பொடுபோக்கு செய்யக்கூடாது. நோன்பை விட்டீங்கன்னு சொன்னால் வேண்டுமென்றே யார் நோன்பு விட்டாங்களோ அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நோன்பு நோட்டாலும் இதன் நன்மை அடைய முடியாது. இது ஹதீஸ். அதனால் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது நோன்பு. இந்த நோன்பு நீங்கள் பிடிக்கிறதுனால நீங்கள் சொர்க்கத்தில் எட்டு சொர்க்கம் இருக்கிறது. ரையான் என்ற ஒரு சொர்க்கம், அது நோன்பு நோற்றல் மட்டும்தான் போக முடியும். அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு. மூணாவது, நன்மைகளே நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு அதிகமான நன்மை தரக்கூடியது. ரமலானில் சுன்னத்தான நஃபில் தொழுதீங்கன்னு சொன்னால் ஃபர்லுடைய நன்மை கிடைக்கும். ஃபர்லு தொழுகைக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை கிடைக்கும். ஆகவே அது மாதிரி திக்ர் செய்வது, சலவாத்து ஓதுவது, இதெல்லாம் அதிகமாக நன்மை தரக்கூடியது. அது மாதிரி ஸ்பெஷலாக உங்களுக்கு இரவு தொழுகை, மன்காம ஈமான் இஹ்திசாபன் குஃபிர லஹு மின் தம்பி, யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நன்மையை நாடி இரவு தொழுகிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அதே மாதிரி யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நோன்பு நோக்கிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஏன் பாவத்தை மன்னிக்கணும்னு சொன்னால், பாவ மன்னிப்பு இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம் போக முடியும். புரிந்து கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பு யார் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பெற்றார்களோ அவங்க தான் சொர்க்கம் போக முடியும். அதனால் பாவ மன்னிப்பு தரக்கூடிய மிக சிறந்த மாதம் இந்த மாதம். அது மாத்திரம் இல்லாமல் குர்ஆனை முடிந்தளவு ஓதிக்கொள்ளுங்கள். எவ்வளோ ஓதமும் ஓதிக்கொள்ளுங்கள். குர்ஆன் குறைஞ்சபட்சம் ஒரு ஜூஸு. எனக்கு அவ்வளோ ஓத முடியாது, என்னால் ஒரு டயத்தை ஒரு ஒதுக்கிங்க, ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், அது எவ்வளோ ஓத முடியும் ஓதிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி குர்ஆனுக்கென்றே நீங்கள் அதை என்ன செய்து கொள்ள வேண்டும், ஒதுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சலவாத் பாக்கி உள்ள நேரத்தை அதிகமாக சலவாத் ஓதுங்க. ஏன் நபி சொல்லிக்கிறாங்க, ஒரு ஹதீஸில் வருகிறது, ஒரு சஹாபி கேட்கும்போது உன்னுடைய முழு நேரத்தையுமே நீங்கள் வந்து சலவாத்தில் கழிப்பது இம்மை மறுமை வெற்றிக்கு அது வெற்றி தரும், இம்மை இம்மை மறுமை வெற்றிக்கு அது உதவியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த சலவாத்தை அதிகமாக நீங்கள் என்ன செய்யுங்க, ஒதுக்குங்க. அதே மாதிரி கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம், இது அதிகமாக ஒதுக்குங்க. ஏதாவது ஒரு கலிமா, ஒரு நாளைக்கு ஒரு கலிமாவை என்ன செய்யுங்க, ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம், இது ஓதிட்டே இருக்கணும். திங்கட்கிழமை நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர், இது ஓதிட்டே இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதை மட்டும் ஓதிட்டு இருக்கணும். புதன்கிழமை சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி இல்லை சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இது எது ஈஸியாக இருக்கோ அது ஓதிட்டு இருக்கணும். வியாழக்கிழமை பாவமணி மட்டும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹி, இது பாவமணி எப்பவுமே இருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை சலவாத்துடைய சிறப்பு நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று திரு உங்கள் வேண்டிய சலாத்தை ஓதிக்கிட்டே இருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதை அதிகமாக ஓதிக்கங்க. ஏன்னா இந்த இதை ஓதி கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அன்னைக்கு முழுவதும் அதில் இது மாதிரி நீங்கள் ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி இது ஓதுவேன் அப்படி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி இது ரமலான் முழுவதும் ஃபாலோ பண்ணுங்கள். ரமலான் முடிந்த பிறகும் உங்கள் வாழ்க்கையை இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதிகமான நன்மை. அப்போது இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு இல்லையா, அது என்ன செய்கிறோம், நம்ம ஒரு ஃபேஸ்புக்கில் போகிறோம், உள்ளே நுழைஞ்ச உடனே ஷைத்தான் என்ன பண்ணுறான்னு சொன்னால் ஒரு மணி நேரம் அப்படியே அந்த நம்ம டயத்தை சாப்பிட்டு விட்ருவோம். அது ஒரு செகண்டு, அதாவது இந்த ரெண்டு பதினஞ்சு செகண்டுக்கு ஒன்று போடுவாங்க. அது பார்க்க ஒன்று வந்துகிட்டே இருக்கும், ஸ்டெப் அடுத்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து பார்க்க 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 ஷைத்தான் என்ன பண்ணுவான்னு சொன்னால் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் போகிற டைமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை நமக்கு உண்டாக்கிவிடும், டயத்தை வேஸ்ட் பண்ணி விட்டுரும். அதனால் அதை அவாய்ட் பண்ணி கொள்ளுங்கள். அதில் ஒரு நன்மையும் கிடையாது, தீமை தான் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டும் நீங்கள் கேட்டுட்டு பாக்கி விஷயம் என்ன செய்து கொள்ளுங்கள், அவாய்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி என்ன செய்றீங்கன்னு சொன்னால் நன்மையும் சேர்த்து கொள்ள வேண்டும், தீமை நம்முடைய த டயத்தை நன்மையான விஷயத்தை பயன்படுத்தணும், தீமையான விஷயத்தை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி துவாக்கள் நமக்கு எல்லாம் ஆசைப்படுறோம், நம்முடைய துவாலாம் கபுலான்னு ஆசைப்படுறோம். அதுக்கு சிறந்த நாள் என்னன்னு சொன்னால் ரமலானுடைய நாளும். நோன்பு வைத்து கொண்டு நோம்பாளிகளுக்கு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். நோன்பு வச்சு நீங்கள் துவா செஞ்சுட்டே இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டுட்டே இருங்க. அதில் மிகவும் சிறப்பாக நோம்பு திறக்கும் போது கேட்கக்கூடிய துவா கபூலாகும். இன்னும் சிறப்பாக தஹஜ்ஜத் நேரம் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அது இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இது மற்ற நாட்களை விடவும் இந்த ரமலான்லேயே பவர்ஃபுல்லானது. ஆகவே என்ன செய்யுங்க, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் நோம்பு திறக்கும் போதும் நோம்பு வைத்து கொண்டு இருக்கும் போதும் தஹஜ்ஜத்தில் என்ன செய்யுங்க, உங்களுக்கு தேவை நல்லா கேட்டே வருங்க, எல்லாமே நிறைவேறும். அது மாதிரி உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு துவா வைத்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில். நான் சொல்லித்தரேன், இதை வந்து ஓதி கேளுங்க. எப்போதுமே காலையில் குறைஞ்சபட்சம் பதினோரு தடவை சலவாத் ஓதிக்குங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், பதினோரு தடவை லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய இந்த சலவாத் இந்த திக்ருடைய பரக்கத்தை கொண்டு இதில் உள்ள ரகசியங்களை கொண்டு என்னுடைய தேவை நிறைவேற்றி அப்படின்னு செய்யுங்க, அல்லாஹ் கேளுங்க. இந்த முறையை இதை மூணையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலை மாலை உங்கள் வாழ்க்கையை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எது கேட்டாலும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். இது திக்ரு செஞ்சு கேட்குறது, இந்த முறையில் கேட்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையும் எல்லாம் தொழக்கூடியவங்க தான். முக்கியமான விஷயம், நீங்கள் எதை கேட்டாலும் தருவான் அல்லா தாலா. ஆனால் நீங்கள் என்ன செய்ய தொழுகை விடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய தொழுகையில் அல்லாவுடைய தொடர்பு என்ன செய்யணும்னு சொன்னால், அஞ்சு நேரம் தொடர்பு வச்சுருக்கீங்க, ஒவ்வொரு நேரமும் அல்லாவுடைய தொடர்பில் இருக்கீங்க, ஒரு கனெக்ஷன். அதாவது நம்ம வீட்டில் லைட் இருக்கு எப்படி பவர் தேவைப்படுதோ அது மாதிரி இறைவனுடைய நம்முடைய ரூஹு வந்து டெவலப் ஆவதற்கு, ரூஹு வளர்ச்சி அடைவதற்கு அந்த தொழுகை ஒரு கன ஒரு கனெக்ஷனாக இருக்கிறது. ஆகவே என்ன செய்யுங்க, தொழுகையை அந்த அஞ்சு நேரம் தொழுகை தொழுதுக்கணும், விடாக்கா விடாதீங்க. தொழுகை விடாமல் நான் சொல்லக்கூடிய முறையில் துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நடக்கும். இதுதான் இஸ்முல் ஆலம். அதாவது சிலர் தேடுறாங்க, எந்த பேரை சொல்லி அல்லாட்ட கேட்டால் கிடைக்கும் தேடுறாங்களே, அதுதான் நான் சொல்லி கொடுத்தது. இது மூன்றும் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால், அது தொடர்ந்து இங்கே ஓதிட்டே வந்து வந்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்ந்து உங்களுக்கு தேவைகள் இல்லாத யாருமே இல்லை, எல்லாருக்கும் தேவைகள் இருக்கிறது. அவர் கேட்டு வரும்போது நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இதை அவசியம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், நம்முடைய துவா கபூலாவதற்கு இன்னொரு முக்கியமான செய்தி, நாம் மட்டும் அமல் செஞ்சால் பத்தாது, மற்றவங்களுக்கும் இதை எத்தி வைக்க வேண்டும். அதாவது இந்த மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டும். நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கூட்டத்தில் உங்களை ஒரு இருக்க வேண்டும் நல்லா சொல்லி காமிக்கணும். அவங்க தான் வெற்றி பெற்ற கூட்டம் சொல்லி காமிக்கணும். ஹைர் உம்மத்தின் உஹ்ரஜத் மினன் நாஸ், வெளி வெளி வெளியாக்கப்பட்ட மக்களிலேயே சிறந்த மக்கள் யாருன்னு தெரியுமா? அவங்க என்ன செய்கிறாங்க, தாமுருன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன முன்கர், நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய சிறந்த மக்களாக சொல்லி காமிக்கணும். ஆகவே நம்ம என்ன செய்யணும் சொன்னால், மக்கள்கிட்ட நன்மை ஏவி தீமை தடுத்துக்கிட்டே இருக்க வேண்டும். நன்மைங்கிறத நம்ம சொல்லிட்டோம். தீமை என்னென்ன விஷயம்? அதாவது விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, வட்டி வாங்குறது, மற்றவங்க புறம் பேசுறது, மற்றவர் பொருளை அபகரிக்கிறது, செய்வினை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாவங்களான விஷயங்கள். இதை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேணும். இதை செஞ்சோம்னு சொன்னால் நம்முடைய நன்மையெல்லாம் அழிந்து போய்விடும். ஆகவே இதை விட்டு முழுமையாக கொள்ள வேண்டும். இப்போ நன்மையை செய்யணும், தீமையும் தீமையை தவிர்த்து கொள்ளணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். ஆகவே இப்போ நம்ம என்ன செய்ய, எப்படி நம்ம நன்மையை தீ தீமை தடுக்க முடியும்? நீங்கள் இந்த வீடியோ என்ன செய்ய சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அது இதன் காரணமாக யாராவது ஒரு அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை என்ன செய்கிறோம், அவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் கிடச்சிட்டு இருக்கும். ஒருத்தர் மட்டும் நீங்கள் ஒருத்தர் அனுப்பிட்டீங்க, அவர் இது அவர் மனம் திருந்தி தொழுக ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னு வச்சுங்களேன், அவர் தொழுகும்போது தான் நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அவர் ஒருத்தருக்கு இதை அனுப்புகிறாரு, அவர் மூலமாக மல்டிப்ள பிஸ்னஸ் சொல்லுவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன செய்வாங்க, ஒருத்தவங்க வந்து சேர்த்து விடுவாங்க, ஒரு ரெண்டு பேரும் சேர்த்து விடுவாங்க, அவர் ரெண்டு பேரும் சேர்த்து விடுவார், அவர் ஐநூறுரூவா கொடுப்பார், அதில் ஒரு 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 பங்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது மல்டி பிஸ்னஸ் சொல்லிட்டு இருப்பாங்க. அது போயிட்டு இருக்குது. அது அது வந்து கூடுமா கூடாதுங்கிறத பற்றி நான் பேச வரல. ஆனால் இது அதை விட மல்டி மல்டி, ஏன்னா அவங்க பத்தில் ஒரு ப ப நூ நூற்றில் பத்து வருஷம் கொடுப்பாங்க, இது நூற்றுக்கு நூறே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கும். அவருடைய நன்மையில் நல்லா குறைக்க மாட்டான், உங்களுக்கு தந்துகிட்டே இருப்பான். மல்டி மல்டி பிஸ்னஸ், மறுமையுடைய மல்டி பிஸ்னஸ் நீ செய்ய ஆரம்பிச்சு விரும்புனீங்கன்னு சொன்னால் அதுக்கு மிக சிறந்த வழி இந்த நன்மை ஏவி தீமை தரக்கூடியது. இந்த இந்த மாதிரி நீங்கள் நீங்களும் அமல் செய்து மற்றவங்களுக்கும் இதை தீனை எத்தி வைக்கக்கூடியது தான். நிமிஷம் சொன்னாங்க, பள்ளி கன்னி வல வாய என்கிட்ட ஒரு வசதி விஷயத்தை கேட்டாலும் மக் மக்களை எத்தி வைக்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த விஷயத்தை மக்களுக்கு எத்தி வைங்க, எல்லாரையும் கொண்டு வாருங்க நம்ம இந்த கூட்டத்துக்கு கீழாக. ஏன்னு சொன்னால் இப்போ பல கூட்டங்கள் இருக்கிறது, அவங்க பேச்சு தான் இருக்குது, பேசிட்டே இருப்பாங்க, தொழுகை இருக்காது, தொழுகையில் ஒரு பூணிப்பு இருக்காது, அஞ்சா தொழுக மாட்டாங்க, ஃபஜ்ர்லாம் தொழுக மாட்டாங்க, பேச்சு தான் பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் முக்கியம். வாழ்க்கையில் செயல்பாடு முக்கியம். சஹாபாக்கள் பார்த்தீங்கன்னா செயல்பாடு தான் அதிகம். அப்படிப்பட்ட வழிமுறை தான் நம்ம வழிமுறை சுன்னத் வல் ஜமாத். ஆகவே இந்த அடிப்படையில் இதை நீங்கள் என்ன செய்ய சொன்ன எல்லா மக்களுக்கும் அழைப்பு கொடுங்க. ஆகவே அன்பு இதை எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. இமய மறுமையில வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கியலுகிறானாக. நிமிஷம் சொன்னாங்க, நீங்கள் நன்மையை ஏவி கொண்டு தீமையை தடுத்து கொண்டு இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி வேறு இறங்குச்சு சொன்னால் நீங்கள் அல்லாட்ட பிரார்த்தனை செய்யுங்க, அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆகவே நம்முடைய துவா ஏற்றுக்கொள்வதற்கு இது வழிமுறையாக இருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.